யாரு கண்ணு பட்டதோ ஊரெல்லாம் உலகமெல்லாம் ஓடு ஓடி வந்து உணவறிந்து போகின்ற அன்னமடா இன்னைக்கு வெறிச்சோடி கிடக்குதே. யாருமே அன்னமடம் தேடி வரலையே, என்ன நடக்குதே தெரியல.
என்னன்னு தெரியல இன்னைக்கு.
யாருங்க ஓடியா வாங்க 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 ஓடியாங்க
ஆ
ஒடியா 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 படம்.
வாங்க.
ஆ
ஆளுக்கு ஒரு திசையா ஓடுங்க.
சரி சரி சரி
யாராவது இருப்பாங்க யாரா வழினா கூட்டிட்டு வாங்க.
ஆமா ஆமாம்மா,
சரி.
ஏன்னா யாருமே உணவருந்தவில்லை என்று சொன்னா நாங்க எடுத்த விரதம் வீணா
ஆ அதானே. ஆ வீணா
வீணா போயிடும்ப்பா.
போய்விடும்.
போயிருமே.
பாத்துட்டு வாங்கப்பா, யார போயிட்டு வாங்கப்பா.
வர்றேங்க உடனே. அம்மா உடனே போயிட்டு வரேங்க.
எப்படிப்பா ஓடுங்க, ஆளுக்கு ஒரு திசை
ஏ இருக்கு.
எப்பறையில கூட்டிட்டு வாப்பா போ.
போங்க.
போப்பா. ஏய் யாருப்பா உள்ள?
அண்ணா இப்படி ஊர் ஊரா ஊர் ஊரா போய் அலையிறதை விட கோயில் குளத்துல தான் சிவனடியார்லாம் இருப்பாங்க.
சரி ஆமாம்மா, நான் போயிட்டு வரேம்மா, நான் போயிட்டு வரேன்.
எங்க
நீ பயப்பட வேண்டாம். எங்க பக்தர்கள் யார் யார் இருக்கிறார்களோ எல்லா நாட்டிலும் போய் தேடி கூட்டிட்டு வரேம்மா.
சிவனடியாளர் எல்லாம் ஆலயத்தில் தான் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. வரவங்க போறவங்க ஏதா பத்து இருபது தருவாங்கன்னு சொல்லி நேரடியா போங்க.
ஆமா
யாராவது சிவனடியார்கள் இருப்பாங்க யாரா போய் சீக்கிரம் கூட்டு வந்துருங்க.
ஒருத்தர் கூட காணாம,
ஓடுங்க.
போயிட்டு வரேம்மா, போயிட்டு வரேன்.
ஒருத்தர் கூட காணாமம்மா.
ஆமா எத்தானே மனிதர்களே நடமாடாம வெறிச்சோடி கிடக்குதே,
என்ன ஆயிருக்கும்?
ஆமா
அதானே ஒருத்தர் கூட காணாம என்ன
என்ன நடந்துட்டு இருக்கு?
நீ பயப்பட வேண்டாம், நான் போயிட்டு வரேம்மா, நான் போயிட்டு வரேன்,
நடந்திருக்கும்?
நீ இப்படியே சொல்லி விரதத்தை கெடுத்துறாத. எங்க போறீங்க?
நான் போயிட்டு வரேம்மா. கண்ணே நாங்க சீர்காழி சிதம்பரம் போய் வரேன் கண்ணே.
ஆமாமா ஆமால
கண்ணே நான் போய் வரேன்.
ஐயா
அங்க அங்க இருக்காடு ஏற அழைத்து வரேன் என் பெண்ணே.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
ஆமாமா, நான் கூட்டிட்டு வரேம்மா. கண்ணே அங்க சீர்காழி சிதம்பரம் போய் வரேன் என் பெண்ணே. நீ பயப்படாத, நான் கூட்டி வரேன்.
எப்படியோ சில அடியாரோடு வந்துட்டு வரீங்க.
கண்ணே போய் வரேன் கண்ணே. எங்க அங்க இருக்கிற ஏற அழைத்து வரேன் என் பெண்ணே.
இப்படியே பேசிட்டே இருக்காதீங்க.
பயப்படாதம்மா, நான் போயிட்டு வரேன்.
ஓடுங்க சாமி.
எங்க இருந்தாலும் சரி நான் கூட்டிட்டு வரேன்.
இந்த உலகத்துல எங்க இல்லாம போயிடுவாங்க.
இருப்பாங்கம்மா, நான் கூட்டிட்டு வர்றேன்.
ஊர்ல யாரையாவது போய் அமுது பட அமுது உண்ண வாங்கன்னு கூப்பிட்டீங்கன்னா நம்மள ஒரு விதமா பேசுவாங்க.
சரி ஆமாமா,
சிவனடியார் இருப்பாங்க யாரா நீங்க சிரித்த முகத்தோடு வந்துருவாங்க.
சரிம்மா.
எங்க போறீங்க? சீர்காழி சிதம்பரம் தானே?
சீர்காழி சிதம்பரம் போயிட்டு வரமா, நான் போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
ஓடுங்க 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 வாங்க.
போ போ, நான் கூட்டிட்டு வரேன், கூட்டிட்டு வரேன்.
நீங்க அங்க போன நேரம் யாராவது வந்துட்டாங்களா? நான் என்ன செய்ய?
கண்ணே நான் அங்க போன நேரத்துல எங்க யார் யார் பக்தர் வந்தாலும் அவங்க நல்லா வயிறார அமுதம் நம்ம சாப்பாடு போடு.
இல்ல இல்ல, இங்க ஒரு பெரிய விஷயமே இருக்கு.
என்னது?
ஒருவருடைய விருந்துக்கு போயிட்டோம்னா அங்க புருஷ பஞ்சாதி இருக்கிற வீட்டுல தானே சாப்பிடுவாங்க.
சரி ஆமா ஆமா,
இப்ப நீங்க இல்லாம நான் பரிமாறலாம்ல, தப்பு இல்ல தானே?
பரிமாறம்மா, அதெல்லாம் தப்பு இல்ல, சாப்பிடு.
சரி, நான் யார் வந்தாலும் சரியா அண்ணன் பரிமாறுகிறேன்.
சரி ஆ சரி அப்படியா, நான் போயிட்டு வரேம்மா, போயிட்டு வரேன்.
நீங்க சீர்காழி சிதம்பரம் போய் சிவன் அடியார கூட்டிட்டு வாங்க. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. என்ன போயிட்டு யாருங்க?
ஓடியா ஓடியா, நீங்க வாடா.
அம்மா
ஓடி ஓடி. நீங்க போங்க, நீங்க போங்க.
அம்மா
புருஷன் சீர்காழி சிதம்பரம் போயிட்டாரு. அதுக்குள்ள யாராவது அன்னசத்திரம் தேடி வந்தாங்கன்னா எனக்கு ஒரே குரல் கொடுங்க.
ஆ உடனே குரல் கொடுக்கணுமா?
யார் வந்தாலும் சரியே அன்போடு அமர வைத்து உணவை பரிமாறி விடலாம்.
சரிங்கம்மா. ஆ ஆ ஆகட்டுங்க.
சாப்பிட்டு போயிருவாங்கல்ல, நம்ம விரதம் குலையாம இருக்கணும், அவ்வளவுதான்.
ஆமா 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 ஆமாங்க.
கொடுங்க.
ஆ ஆ
நானே வேகமாக நானே வழி நடந்து
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா.
ஏன் கொள்ளைக்காரரா? கரும்பு வகையில ரெண்டு ரெண்டு கரும்பு இருக்குது.
எப்படி?
கருங்கரும்பு, செங்கரும்பு.
ஆமா, ரெண்டு வகை.
நோம்பியில பச்சை கரும்பு விற்கிறதுக்கு வந்திருக்கிறாரு பழகுது.
பச்சை கரும்பா?
ஏயா ஏயா கரும்பு சாப்பிடுறியாயா? ஒரு தாத்தா கரும்பு கொண்டு வந்திருக்கிறாரு.
ஏப்பா
ஆமா, இந்த அந்த கரும்பு ஒரு தாத்தா கொண்டு வந்திருக்கிறாரு.
நான் சிவனாடியாருப்பா.
அடி அம்மாடி அம்மா
தாத்தா
ஐயா வாரே வாரா. ஏ ஏ ஏ எங்கடா எங்களை அண்ணனாரே நீங்க வந்தீங்க ஐயா சுவாமி, நீங்க என்ன வாடா
அம்மா
ஐயா இல்ல இல்ல
ஆகட்டும் ஆகட்டும்
நீங்க நெடுந்தோரா சுவாமி, நீ போக வேண்டாம்.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
ஏழரை நான் வச்சுக்கிறேன்டா. கொண்டாடா
என்ன
புத்தி மட்டும் போக மாட்டேங்குது பாருமா.
என்னடா பண்ற வாடாங்க, இந்த புத்தி வைக்காதடா, போயிருவேன்.
புத்தி அப்படியே தானே.
ஒண்ணுதானே கண்டுட்டேன்.
சாமி, இந்த அன்ன மரத்தை தேடி ஏ நீங்க காலையில இருந்து இந்த சூரியன் உதயமாகி அஸ்தமாக நேரம் ஆகி போச்சு.
அம்மா ஆ ஆ ஆ ஆ
யாருமே இது வரைக்கும் வரல. நல்ல வேளை இன்னைக்கு நீங்க வந்தீங்க.
ஆ.
அம்மா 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 எனக்கு ஒரு ஆசாயா, இந்த
பதிக்கூட பதிக்கூட
என்ன
கரும்பு கொஞ்சம் வாங்கி கொடுமா.
நீ வாடா, தண்ணி கொண்டா வாடா, ஒடியடா வாடா. ஐயா கையெலம்பி வரும் ஐயா.
இருப்பா இருப்பா இரு, அந்த கை கழுவுற மாதிரி இல்ல. இருமா இருமா இருமா, அவசரப்படாத, இருமா. இருக்கட்டும் இருக்கட்டும், இரு இரு, பொறுமையா இரு, பொறுமையா இருமா.
இந்த கண்ணியால பழித்து விட
ஏன் இவ்வளவு அவசரப்படுற? கொஞ்சம் பொறுமையா இருமா.
ஐயோ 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 ஐயோ.
ஏய், ஏன்டா அப்படி?
எல்லா இடத்துலயும் அந்த கரும்பு மேல ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். அந்த கரும்பு கொடுக்க கூடாது.
ஏமா ஒரு சிவனையடியார போய் இப்படி எல்லாம் நிந்திக்கலாமா?
நல்லா போ, நல்லா போட காட்டி தாத்தா நீ உட்காந்து
அடுத்தவன் அடுத்தவன் மனசு நோவ வச்சா அவன் என்ன நிலை அடைவான்னு தெரியாமையாலாம் இருக்குது. உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க
கரும்பு கடிக்கிறாரு பாவம்.
கரும்பு கடி கடி.
கரும்பு திங்க முடியாது பழகுதே.
ஏ வா வா ஒடியா, அந்த இலைய எடுத்துருவா, இலைய எடுத்துருவா, அந்த சாப்பாடு எடுத்துருடியா, ஒடியா மலான்னு.
இருமா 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 இருமா.
சாமி நான் ஏன் அப்படி பதட்டப்படுறேன்னு நினைக்கிறீங்களா?
ஏன் இவ்வளவு பதட்டமாக்குறீங்க?
இங்க வாங்க, இந்த உச்சி பொழுதுக்கு கீழே சாய்ந்து விடுமையானா எங்க விரதம் எல்லாம் நிலை குலைந்து போய்விடும் சாமி.
ஏங்க? ஆமா,
அதுக்குள்ள யாராவது ஒருத்தர் சாப்பிட்டாங்கன்னா கூட எங்க விரதம் நிற்கும்.
சரி, அன்னமடம் கட்டி அன்னதானம் போடுறீங்கல்ல?
ஆமா ஆமா.
ஆமா,
வண்டி வருத்தியாக நீ இருக்காய் தாயே, அம்மா நீ இருக்காய் தாயே. ஆமா, உன்னுடைய கணவரங்க போனாரம்மா தாயே.
அட ஏன் புருஷனா?
உன் கணவரங்க நீ மட்டும் மடிமையில இருக்கிறிய. இருமா இருமா, உன் கணவர் கணவர் எங்கன்னு சொல்லுங்க.
நான் சாப்பிட்டுட்டே நான் சொல்றேன்.
இரு இரு இரு, உன் கணவர் எங்கன்னு சொல்லுமா. இருமா இருமா.
ஐயோ வாங்க
தன்னந்தனிமையாக நீ இருக்காய் தாயே, அம்மா நீ இருக்காய் தாயே.
ஐயா.
வா தாலியுடைய கணவரங்கு போனாரம்மா தாயே. இருமா இருமா, ஏமா அவசரப்படுற?
ஐயோ நான் சொன்னா கேளுங்க, நீங்க சாப்பிட்டுட்டே கேளுங்க, நான் சொல்றேன்.
இல்ல பரவாயில்ல, நீ உன் கணவர் எங்கன்னு சொல்லி நான் அப்புறம் சாப்பிடுறேன்.
சொல்லுங்க.
சோத்துக்கிறியா இல்லையா தாத்தாப்பா?
இருமா,
இலைய இலைய எடுத்துருவா,
டீ
இலைய எடுத்துருவா, இலைய எடுத்துருவா, நீ உட்காருங்க.
இல்ல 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 இல்ல, நான் கேட்ட கேள்விக்கு முன்ன பதில் சொல்லுமா.
ஐயோ நீங்க நீ சாப்பிட்டுட்டே கேளுங்க, நான் சொல்லிட்டே இருக்கிறேன்.
நீ பதில் சொல்லு, நான் அப்புறம் சாப்பிடுறேன்.
உட்கார் தாத்தா, தாத்தா உட்கார் தாத்தா, கீழே உட்கார் தாத்தா.
கீழே ஏன்டா போடுற?
நீ முன்ன நான் கேட்டதுக்கு பதில கூறு, பிறகு நான் சாப்பிடுறேன்.
சோத்துக்கு வந்து எதுக்கு ஏன் வந்த நீ? என்ன ஏன் முத்து புட்ட பண்ணிட்டு இருக்கிறீங்க?
என்னம்மா இவன்
ஏன்டா அப்படி கோவப்படுற?
ஏன்டா ஏன்டா
இவ்வளவு
ஐயோ
கோவப்படுற?
கோவப்படுறான்?
சோறு சோறு எல்லாம் சோறு தின்னுட்டு அவங்க அவங்க அக்கு பக்கம் உட்காந்துட்டு இருக்கிறாங்கல்ல.
சொல்லுங்க,
ஒரு வாரம் சாப்பிட்டா நாங்களும் சாப்பிடுவோம். நானும் சாப்பிடுவோம்ல.
சாப்பிட முடியல.
நீங்க என்ன சொல்ல வந்தீங்க?
ஈ குடிக்கிறது கூட விட மாட்டேங்கிறாங்க.
ஒண்டி ஒருத்தியா நீ இருக்கிற, உன்னுடைய கணவர் எங்கே?
சரி, ஏன் கணவன் இல்லாத வீட்டுல சாப்பிட மாட்டீங்களா?
ஏம்மா நீ சாப்பிடு சாப்பிடுன்னு இவ்வளவு அங்கலா படுறல்ல, இவ்வளவு பதட்டப்படுறல்ல, அவர் இல்லைன்னா என்ன, நீ சாப்பிட்டா நீ நான் இருக்கிறேன் சாப்பிடுங்கன்னு சொல்ற.
ஆமா.
கணவர் இல்லாத வீட்டுல சாப்பிடலாம், அது சாப்பிட்டா அதுக்கு எப்படி தெரியுமா அர்த்தம்?
எப்படி?
என் புருஷன் வீட்டுல இல்லை என்பதற்காக வேண்டி வந்த விருந்தாளி நான் காத்துக்கிட்டா வச்சுட்டு இருக்க முடியும்? ஏன் ஆள் இல்லாத வீட்டுல சாப்பிட்டேன்னா அதான் ஏன்னு கேக்குறேன்.
சாப்பிட கூடாதுமா. ஆளெல்லாம் அரமானையில் உண்ணாமா தாயே,
என்னமா ஏமா இப்படி விடிய காலத்துல வந்துக்கிட்டு இருந்தாலும்
அங்கே உண்ணா தாயே, அமர்கலத்தில் சாதம் போட்டா திங்கலமா தாயே.
அட சண்டை சமகாலத்துல
ஆமா, அங்க போய் சாதம் போட்டா சாப்பிடுவாங்களா யாராவது? சாப்பிட மாட்டாங்கம்மா. புருஷன் அரமனையில் உண்ணானா தாயே,
என்ன வளர்த்துருக்கிறீங்க சாமி?
நானே உண்ணானால் மாதா. போர்க்களத்தில் சாதம் போட்டா திங்கலமா தாயே.
தாத்தா உட்காந்து சாப்பிடுங்க தாத்தா.
போர்க்களத்துல சாப்பாடு போட்டா யாராவது சாதம் சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்கம்மா. அம்மா, ஆள் இல்லாத ஒரு ஆம்பளை இல்லாத வீட்டுல சாதம் சாப்பிட்டா அது வந்து ஒரு அமர்கலத்துல உக்காந்து சாப்பிடுற மாதிரி.
ஓடு ஓடு ஓடு
ஐயோ ஐயோ ஐயோ
பாரு, டேய், அது என்னன்னு பாரு.
ஓடு ஓடு வீதியில் பாரு பாரு வராங்க பாரு. ஓடு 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 பாரு.
பாரு, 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 இங்கேயே பாரு, போறா, பாரு.
ஐயோ,
ஆள் இல்லாத வீட்டுல அமுது மழை பெய்யுமானால்
இவரு எங்கடா இந்த ஆளு? இந்த ஆளு எங்கடா போயிருப்பான்?
ஆமா
இந்த ஆளு ஏன்டா
அமுதுண்டு போனா அமரகளத்தில்
எங்க போனாரோ
இந்த
சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
தெரியலையே.
ஆளு மருத்துவ எங்கேயாவது
ஆமா,
ஏ இரு, ஏய்
போயிட்டான்.
அம்மா எங்க போனாலும் இல்லம்மா.
சத்தல்ல நான் அவர் வரலையா?
ஆஹா, ஒண்ணும் வரலைங்க.
என்ன என்னமோ சொன்னீங்களே.
புருஷன் இல்லாத வீட்டுல அமுதுண்டு போனா போர்க்களத்துல உக்காந்து சாதம் சாப்பிட்டு போற மாதிரி ஆகும்.
ஐயோ ஐயோ,
அட மூண்ட சமரகளத்துல ரத்த கலரியா கிடக்கும், அங்க போய் சாப்பிட முடியுமான்னு கேக்குறியா?
ஆமா, அது நான் ஒரு சிவனடியார் அங்க உட்காந்து சாப்பிடுவேனா?
எங்க கதையை கேட்டீங்கன்னா பெரிய இன்னைக்கு இன்னைக்கு ஒரு பெரிய இக்கட்டுல இருக்க சாமி.
ஏமா அப்படி சொல்ற?
அன்றாட சூரியன் உதயமானா உச்சி பொழுது சாய்வதற்குள் ஐந்தாயிரம் பேர் அமுதுண்டு போயிடுவாங்க.
ஆ ஆ
ஐந்தாயிரம் பேர் அமுதுண்டு வெளியே போகிற பொழுது ஆளாத்தி மணி அடிப்பாங்க.
ஆ ஆ
ஆனந்தமா நாங்கள் இப்படியே பொழுது கழிச்சோம் சாமி.
ஆ ஆ ஆ ஆ
இன்னைக்கு சூரியன் உதயமாகி இவ்வளவு நேரம் ஆகி போச்சு, உச்சி பொழுது சாய் நேரம் ஆகி போச்சு.
ஆ ஆ ஆ ஆ
இன்னைக்கு யாருமே வரல. அதனாலதான் என் புருஷன் சீர்காழி சிதம்பரம் போனவையா சுவாமி,
சீர்காழி சிதம்பரம் போயிருக்கிறாரா?
அவர் போனவையா சுவாமி, இவன் அடியார அழைத்து வாழ போனவையா சுவாமி.
அட அங்க யாராவது சிவனடியார் இருந்தா கூட்டிட்டு வரலாம்னு போயிருக்கிறாரா? இருமா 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 இருமா.
உட்கார் தாத்தா.
ஐயோ ஐயோ, கொன்னுட்டு போயிருவான் நானுங்கம்மா எங்க புருஷன் அடிச்சு.
திருவண்ணாமலை கோயில் போனவையா சுவாமி,
திருவண்ணாமலை சிவன் கோயிலுக்கெல்லாம் போயிருக்கிறாரா?
அவர் போனவையா சுவாமி,
இருமா இருமா, உட்காந்து சாப்பிடுறது சாப்பிடுறது.
சிவன் அடியார அழைத்து வாழ போனவையா சுவாமி.
அங்க அடியார் இருப்பாங்களா போய்க்கிறாரா?
அங்கே எந்த அடியார் இருப்பாங்க?
உட்கார் தாத்தா, உட்கார் தாத்தா.
சீக்கிரமா உட்காந்து
அம்மா தள்ளாதப்பா, இருப்பா.
இங்க ஊருக்குள்ள யாருமே வரலன்னு சொல்லி இந்த சிவனடியார்கள் எல்லாம் சிவன் கோயில தான் உட்கார்ந்து இருப்பாங்க.
ஆ ஆமா, ஆலயத்துல.
சீர்காழி போயிருப்பாங்க, சிதம்பரம் ஓடி இருப்பாங்க, அங்கேயும் இல்லைன்னா திருவண்ணாமலை போயிருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஏம்மா, நீங்க அன்னமடம் கட்டி கணவனும் மனைவி கணவனும் மனைவியும் வருவாருக்கும் போவாருக்கும் அன்னதானம் அளிக்கிறதா தானே அன்ன கொடி கட்டிருக்கிறீங்க.
என் புருஷனார் வந்துகிட்டே இருப்பாங்க. நீங்க அதுக்குள்ள உட்காருங்க.
இப்ப நீ மட்டும் சாதம் போட்டா அது எப்படி நீங்க அன்ன கொடி கட்டுனதுக்கு அர்த்தம் இல்லாம போயிருமே.
ஐயோ, நீங்க ஒண்டியும் போயிட்டீங்கன்னா எங்களுடைய விரதம் எல்லாம் நிலை குலைந்து போய்விடுமே சாமி.
நான் கணவர் இல்லாத வீட்டுல சாப்பிட மாட்டேன்.
சரி, என்னதான் இதுக்கு தீர்வு?
தாத்தா நீ சோறு திங்கலாம், நான் பேண்டா ஊத்தி போடுவேன் தாத்தா.
இது இதெல்லாம் இதெல்லாம் தேவையாம்மா?
அது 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 அரைக்குறை அரையில பிறந்தது அப்படிதான் சாமி.
வாங்க வாங்க, சொல்லுங்க, இப்ப என்ன பண்ணலாம் சொல்லுங்க சொல்லுங்க.
இதுக்கு ஒரே வழினா நான் வந்து உன் வீட்டுல வீட்டுல அமுது சாப்பிடாம போகவும் கூடாது. ஆனா நானும் கணவர் இல்லாத வீட்டுல சாப்பிடவும் மாட்டேன்.
தாத்தா நீ சாப்பிடலாம் பார்த்தா எல்லாம் எந்திரிச்சு கோவிச்சிட்டு போறாங்க பசியில பாவம்.
ஆமா சாமி, சொல்லுங்க சொல்லுங்க, விஷயத்துக்கு வாங்க.
நானே நீ ஒண்ணு செய்யு, இந்த தென்மதுரைக்கு எல்லையில ஒரு ஆத்தி மரம் ஒண்ணு இருக்குது.
சோ மழை வராத. ஆயா ஆயா ஆயோ, கடைசி நேரத்துல புண்ணியத்தை தர நேரத்துல பார்த்து தராதீங்க. உட்காருங்க, ஒரு அஞ்சே நிமிஷம் இருங்க. அண்ணன் கொடி அவுத்தா தான் எழுந்திருக்கணும். உட்காருங்க அண்ணே, உட்காருங்க. என்ன எவ்வளவு நேரம் அணைஞ்சு போயிருவோம். உட்காருங்க. நீ வா வா வா, ஓடியா. சொல்லுங்க.
அந்த ஆத்தி மரத்தடியில போய் நான் அமர்ந்திருக்கிறேன்.
ஊர் எல்லையில ஆத்தி மரத்தடியில உட்கார்ந்து இருக்கீங்க.
ஆமா, உன் கணவர் வந்தா உன் கணவர் அங்க அனுப்பு, உன் அண்ணன் மரத்துக்கு நான் அமுது சாப்பிட வரேன்.
உச்சி பொழுது சாஞ்சிருச்சுன்னா
எந்த வீட்லயுமே நான் அமுது சாப்பிட மாட்டேன்.
ஐயோ, இந்த பாவி மனுஷன் வீட்டோட இருந்திருந்தா கூட உங்களுக்கு ஒருவருக்காத அன்னபோஜனம் அளித்து எங்க நிம்மதியை நாங்க நிலை குலையாம பார்த்திருப்போம்.
ஆ ஆ
சரி, நீங்க போய் அங்க போய் ஆத்தி மரத்தில் உட்காருங்க.
ஆ அம்மா, நான் மறுபடியும் கூட்டிட்டு போறேன்.
என் புருஷன் வந்த உடனே சொல்றேன். ஓ ஐயோ,
அது உட்காருங்களா?
இந்த மழை வந்து அவத்தான்
ஒரு நாளைக்கு நடந்தா என்ன போயிருவா?
இதெல்லாம் கொடுத்து வைக்கணும். இந்த மாதிரி நேரத்தில் தீர்த்தம் வர்றதுக்கு உட்காருங்க. ஆ சொல்லுங்க.
மறுபடியும் சொல்றேன், உச்சி பொழுது சாயங்காட்டி உன்னுடைய கணவர் வந்தா உன் அண்ணன் மரத்துக்கு அமுது சாப்பிட வருவேன்.
ஆ
இல்லைன்னா இந்த சிவனடியார் வரமாட்டேன்.
சரி, நீங்க போய் ஆத்தி மரத்தில் உட்காருங்க.
ஆகட்டும்.
ஓடுங்க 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 ஓடுங்க.